வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ராஜேஷ் பெருங்கொத்தாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலே போய் கோழி வாங்கிட்டு வந்தேன். கோழி வாங்கிட்டு வந்து குழம்பு வைப்போமேனு ஒரு ஆசை, நம்ம ஊர் ஸ்டைலில் வைப்போமே, இந்தியா ஸ்டைலில் அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுட்டேன். அடுத்தது கோழி வெட்டணும். கோழி வெட்டினா எடுக்கலை வீடியோ. சரி, எம்பண்ண மக்கள் தானே பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி மசாலா ரெடி பண்ணி மசாலா போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி வச்சாச்சு. கிண்டிக்கிட்டே இருந்தேன், அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருந்துச்சா. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா புதினா கொத்தமல்லிலாம் போட்டேன். போட்டுட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு எடுத்தால் செல்லுக்குள்ளே புகை அடிச்சிடுச்சு. அப்படியே கோழி வெட்டி வச்சுருந்தேன், மிளகாத்தூள் உப்பு போட்டு மோர் ஊற்றி கிளறி வச்சுருந்தேன். அந்த வெங்காயம் அப்படியே வெட்டி தக்காளியே வெட்டினதில் அப்படியே சிக்கன் எடுத்து போட்டு அப்படியே ரெண்டு கிண்ட கிண்ட ஒன்று குழம்புக்கு தண்ணி வேறு கொதிச்சிடுச்சு. அப்படியே பொறுமையாக எடுத்து அப்படியே சட்டிக்குள்ளே போட்டு நாலு கிண்டு கிண்டி எடுத்து சட்டியை வச்சாச்சு. வாங்க போய் சட்டிக்குள்ளே சிக்கனை போடலாம். அந்த வீடியோ எடுத்தால் வீடியோவை காணும், எங்கே போச்சுன்னு தெரில. குழம்பு கொதிக்குது, அப்படியே பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல். ஓகே, பாய்.
வணக்கம் தமிழ் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.